Hi all of welcome my channel. உங்களை எல்லாத்தையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் எல்லோரும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறமேட்டுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரணத்தை வென்ற சிறுவன் நாசிகேசன் ஒருத்தர் இருக்கா. அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவனை பற்றி தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். யமதர்ம ராஜாவோட அவர் சொன்ன கதைகளில் இதுவும் ஒன்று. ஓகேங்களா? இப்போது ஒரு மாதிரியான எல்லா மனிதர்களுக்கும் மரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரகசியமாக இருக்குது. எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த டைமில் நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கவும் முடியாது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட அவனுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். மரணத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு தாட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்ல, ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல, நம்மளோட ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஒரு நரக வேதனை தான். பட் இருந்தாலும் ஆனால் அந்த டீப்பாக அதை தெரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் இல்லையா? அந்த மரணத்துக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் தான் இந்த கதையில் இருக்குது. அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பொறுமையாக நிதானமாக இந்த கதையை முழுசாக கேளுங்க. அப்போ உங்களுக்கு விளக்கமாக இது புரிஞ்சிடும். உலகத்திலேயே ம பல விதமான கேள்விகளுக்கு பல பதில்கள் எல்லாத்துக்கிட்ட இருந்து இருக்கும். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் வித்தியாச வித்தியாசமாக பதில் சொல்கிறதுக்கு நிறைய பேர் நமக்குள்ளே இருந்தாலும், ஆனால் இந்த மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த அதை வந்து சொல்கிறதுக்கு நம்மள யாருமே கிடையாது. அதை பற்றியான தாட்ஸ் யாருக்குமே இல்லை. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா யாருமே அந்த மரணத்தை போய் சந்திக்க விரும்புகிறதே கிடையாது. நம்ம ஏன் போகணும், மரணத்தை பற்றியான பயம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. ஆனால் அந்த மரணத்தையே நான் தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாசிகேசன் போய் தர்மராஜா கிட்டேயே போய் அதை கேட்டுட்டும் வந்தான். கேட்டுட்டு வந்ததோடு இல்லாமல் நம்மளுக்கும் அதுக்கான விளக்கத்தையும் நமக்கு சொல்லியிருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கு இல்லையா? அப்படி அவன் என்ன கேட்டுட்டு வந்தான், நம்மக்கிட்ட அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இப்போது ஒரு பெரிய அவங்க அப்பா வந்து நாசிகேசனோட அப்பா வந்து அந்த ஊரில் ஒரு பெரிய யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்காக அந்த நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய ராஜாக்கள், முனிவர்கள், ரிஷிகள், அந்த மாதிரி இருக்கிற எல்லாரையுமே ஊர் மக்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறாரு. அப்படி வரும்போது பசுக்கள் எல்லாமே, அதாவது ஜீவராசிகள் அனைத்திற்கும் நல்லது செஞ்சாதான் அந்த யாகம் செஞ்சதுக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அந்த யாகத்தில் கலந்துக்க வச்சுட்டு அந்த யாகத்தோட முடிவில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் இதெல்லாம் யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் அவர் தர்மமாக வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் நார்மலாகவே கேட்டிங்கன்னா உங்களுக்கே அது தெரியும். இந்த மாதிரி யாகம் பண்ணுறவங்களுக்கிட்ட போய் அந்தணர்களாகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க அப்போதைக்கு கேட்டாங்கன்னா அந்த பொருளை வந்து அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா தான் அவங்க யாகத்தோட தன்மை மாறாமல் இருக்கும், அவங்க கேட்டதோட இது எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். இல்லாட்டினா அது தடைப்பட்ட மாதிரி அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த இடத்துல அவர் தானம் கேட்குற எல்லாருக்குமே மாறி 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 வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது அந்த பையனுக்கு பயங்கர இதாகுது. ஏன்னா வர போகிற எல்லாருக்குமே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கார் தானமாக. அதனால அவன் என்ன பண்ணுறான், போயிட்டு அப்பா இப்படியே நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கல்ல, என்னையும் யாருக்காவது கொடுத்துருவீங்களா அப்படின்னு அவன் பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகி அதை போய் அவங்க அப்பா கிட்ட கேள்வியும் கேட்குறான். அவங்க அப்பா வந்து இவன் பேசுனதை அவர் அவ்வளோவா பெருசாக எடுத்துக்கல. அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை கவனிக்காமல் எல்லாருக்கும் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவனுக்கு பயங்கர ஹெட்டேக் ஆகுது. நம்ம கேள்வி கேட்டுகிட்டே இருக்கோம். மூணு தடவை அவன் கேட்குறான், அப்பா இப்படியே எல்லாத்தையும் தானம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னையும் யாருக்காவது தத்து கொடுத்துருவீங்களா, என்னையும் யாருக்காவது கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பாவுக்கு மூணாவது தடவை கேட்கும்போது அவருக்கு உண்மையிலேயுமே கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே, ஒன்றை தானே, ஆமாம் உன்னையும் நான் தானம் தான் பண்ண போகிறேன், ஆனால் யாருக்கு பண்ண போகிறேன் தெரியுமா, யம தர்ம ராஜாவுக்கு தான் உன்னை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு பயங்கரமான இதாகிடுது. அப்போ அவன் உட்காந்து யோசிக்கிறான், ஆஹா நம்ம வந்து நம்மளை வந்து உண்மையிலேயுமே யம தர்ம ராஜாவுக்கு தான் நம்மளை கொடுத்துருவார் போல இருக்கு அப்பா, இந்தாங்க என் பையனை வச்சுக்கோங்க தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எப்பயுமே பசங்களுக்கு அந்த ஒரு துருத்துருத்தனம் இருக்கும் இல்லையா, அதனால் அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன கொடுக்குறது, முடிவு பண்ணிட்டீங்கல்ல யம தர்ம ராஜாவுக்கு தான் கொடுக்கணும்னு, அதனால நானே யம தர்ம ராஜாவை தேடி போகிறேன், என்னை நீங்களே கொடுத்த மாதிரி நானே போய் அவர்கிட்ட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், கிளம்ப ஆயத்தமாகறான். நான் வந்து யம தர்ம ராஜா கிட்டேயே போகிறேன், இதுக்கு போய் என்ன விஷயம் நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். இப்போ இந்த இந்த வார்த்தையை அவன் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு காடு, மலை, இருட்டு, நதி, அப்புறம் இந்த கடல் எல்லாத்தையும் தாண்டி போகணும் இல்லையா? ஒரு யமதர்மராஜாவை சந்திக்கிறதுனா அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லையா? ஒரு மரணத்தின் வாசலுக்கே போகிறதுங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல் வேணும் இல்லையா? பட் இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான், இது என்னோட லைஃபோட ஸ்டார்டிங் பாயிண்ட், எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, அதனால நான் யமதர்மராஜா கிட்ட நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், கிளம்பி அதே இதுலேயே போயிட்டான். அங்கே போயிட்டு அவனால் யமதர்மராஜாவை பார்க்கவே முடியலை. மூணு நாள் ஆகுது, மூணு பகல் மூணு இரவு. அவன் சாப்பிடவும் இல்லை, தண்ணி கூட குடிக்கல, தூங்கலை. யமதர்மராஜா நம்ம ஒருவேளை தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாசிகேசன் என்ன பண்ணுறான், அந்த வாசல்லே, அந்த மரணத்தோட வாசல்லே நின்றுக்கிட்டே இருக்கிறான். எதுவுமே பண்ணாமல், சாப்பிடலை, தூங்கலை, படு, எதுவுமே பண்ணல அவன். அந்த மாதிரி இருக்கிறத பார்த்த உடனே அவர் பசி, தாகம், பயம், அவன் மனசில் பயம் கொஞ்சம் கூட எதுவுமே இல்லை. நான் யமதர்மராஜாவை பார்த்தே ஆகணுங்கிறதுல அவன் நின்றுக்கிட்டே இருக்கான். இவன் இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் த யமதர்மராஜா அவனுக்கு முன்னாடி வந்துட்டு அதிர்ச்சியாக கேட்குறாரு, யாரடா நீ மூணு நாளாக தண்ணி கூட குடிக்காமல் எதுவும் பண்ணாமல் இங்கே வந்து உட்காந்து நின்று இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய இருந்தாலும் உன்னுடைய தைரியத்தை, யாருமே மரணத்தோட வாசலுக்கு வரவே மாட்டாங்க, பட் ஆனால் நீ வந்து நிற்கிற, இந்த மூணு நாள் நீ இருந்த இல்லையா, அதனால உனக்கு மூணு வரம் வேணா கொடுக்குறேன், உனக்கு என்ன மாதிரியான வரம் வேணும்னு கேளு, நான் அதை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அவன் கேட்குறான், எங்கள் அப்பாவோட கோபம் தணியணும், என் மேலே வந்து அவர் கோபமாகவே இருக்கக்கூடாது, எப்பயுமே என்னைய நேசிக்கணும், அன்போடு இருக்கணும் அப்படின்னு. அதனால என்ன, ரைட், அந்த இதை நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ வச்சுக்கோ அப்படின்னு. ரெண்டாவது, அக்னி விதின்னு ஒன்று இருக்குது, அது அதுக்கான நீதி நேர்மைப்படி நான் வாழ்கிறதுக்கான எல்லா விளக்கங்களையும் நீங்கள் எனக்கு தரணும், எல்லா செல்வங்களையும் எனக்கு தரணும், நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஓகே, தர்மப்படி நீ வாழ்கிறதுக்கான எல்லா விஷயங்களையுமே உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும், அதுவும் உனக்கு தரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். மூணாவதாக அவன் கேட்குறது தான் மிகப்பெரிய ஒன்று, மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு அவன் கேட்குறான். இதை கேட்ட உடனே யம தர்மராஜாவே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகிடுறாரு. அவர் சொல்கிறாரு, நீ ரொம்ப சின்ன பையன், பெரியவங்களே இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க, அதோடையும் இல்லாமல் இங்கே இருக்கிற தேவர்களே சில பேர் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டதே கிடையாது, ஆனால் நீ இதை போய் கேட்குற, இதை தவிர வேற ஏதாவது கேளு நான் உனக்கு தரேன். அதெல்லாம் முடியாது, நீங்கள் வரம் தரேன்னு சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு பதிலாக யமதர்மராஜா சொல்கிறாரு, உனக்கு நூறு வருஷம் வாழ்கிறதுக்கான ஒரு வாழ்க்கையை தரேன், அதில் அழகான தேவதைகள்லாம் உனக்கு கூட இருக்கிற மாதிரி தரேன், அரசாட்சியை தரேன், செல்வத்தை தரேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை தரேன், ஆனால் மரண ரகசியத்தை மட்டும் கேட்காத, இது யாருக்கும் சொல்லக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாசிகேசன் உடனே சிரிச்சுக்கிட்டே கேட்குறான், அது எல்லாமே அழியிற செல்வம் தானே, அது எனக்கு தெரியும், நான் கேட்டதுக்கான பதிலை சொல்லுங்க, எது உண்மை, மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும், எனக்கு அதை மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். யம தர்மராஜா அவனோட பிடிவாதத்தை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, ஓகே, இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குற, பட் நீ தான் என்னோட கரெக்டான சிஷ்யனாக இருக்கிறதுக்கான தகுதி எல்லாமே இருக்குது, அதனால நான் உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆண் ஆத்மாங்கிறது நம்மக்கிட்ட இருந்து அழியாது, உன்னுடைய உடம்பு அழியும், ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒவ்வொரு விதத்துலையும் அழிஞ்சு கொண்டே தான் போகும், ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மா அழியவே அழியாது, அது அவங்களுக்கு சாட்சியாக நின்றுக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உடம்பு, பொருள், பணம் இது எல்லாமே வந்து இந்த உலகத்தில் ஒரு நாள் எல்லாமே விட்டுட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் மரணம்னு வரும்போது உங்கள் கூட இருக்க போகிறது அந்த ஆத்மா மட்டும்தான், அது ஜோதியாக உங்களுக்கு காட்சி அளிக்கும். அதனால மரணத்துக்கு பின்னாடி ஆத்மாங்கிறது இருக்கு.
இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா, மரணம் அப்படிங்கிறது முடிவு கிடையாது, அது ஒரு ஆரம்பம். ஒரு ஒரு வீட்டின் ஒரு கதவு, அந்த கதவை திறக்கிறீங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருக்கிறது நித்தியமான ஆன்மீக வாழ்வு நம்மளுக்காக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதை கடந்து போய்கிட்டே தான் இருப்போம். நம்மளுடைய உடல் வேணால் அழியுமே தவிர நம்மளுடைய ஆத்மா அழியிறதுக்கு சான்ஸே கிடையாது. சரிங்களா? இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு ஆத்ம ஞானம்னு ஒன்று வேணும். மரணத்தை வெல்லணும்னா ஒரே ஒரு வழி, நம்மக்கிட்ட ஆத்ம ஞானம்னு வந்துருச்சுன்னா உடம்பு போகுமே தவிர ஆன்மா எப்போதும் நம்ம கூடவே வாழும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்புகிறாரு. அவன் அதில் ஃபுல்ஃபில் ஆயிரான். ஓகே, இது கரெக்டு, நான் கேட்ட கேள்விக்கான பதில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப தெளிவாக ஓகே நான் எங்கள் அப்பா கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் அவன் அந்த மரணத்தோட இதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பி வரான். அப்பா கிட்ட வந்து அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட எந்த விதத்துலையும் அவன் கோவப்படுத்துகிற மாதிரியோ அவனுடைய செயல்முறைகள் எதுவுமே இல்லை. ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிறான். ஏன்னா அவனை பொறுத்தளவில் மரணங்கிறது வெல்ல முடியாத ஒரே வழி. அதை அதை யாராலையும் ஜெயிக்கவே முடியாது. மரணங்கிறது நிகழ்ந்து நிகழக்கூடிய ஒன்று, எல்லாருக்குமே அது இருக்கும். அதுக்காக அவங்க அதோடு அழிஞ்சு போயிடுவாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. உடம்பு தான் அழியும். நம்மக்கிட்ட இருக்க பொன் பொருள் பணம் வீடு எல்லாமே போயிடும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்க ஆத்ம ஞானம் எப்பயும் நம்மளை விட்டு போகவே போகாது. நம்மளுடைய ஆத்மா நம்ம கூடவே இருக்கும். மரணத்தில் நம்ம ஒரு வீட்டின் கதவை தான் திறந்து உள்ளே போகிறோமே தவிர நம்மளுடைய உடம்பு தான் அழியும், ஆத்மாங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டதுனால யாருக்கிட்டேயுமே விரோதம் காட்டலை. அவன் பீஸ்ஃபுல்லாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற முறைப்படி எல் அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுனால அந்த மரணத்தை வென்ற சிறுவனா யாருமே வந்து யமலோகத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததா கதைகளே கிடையாது இல்லையா? ஆனால் இந்த நாசிகேசன் மட்டும்தான் யமதர்மராஜா கிட்ட போயிட்டு வரமும் வாங்கிட்டு ரிட்டனும் வந்து வாழ்ந்தான்னா அவனுக்குள்ள எவ்வளோ பெரிய மெச்சூரிட்டி இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவன் நடந்துக்கிறான். ஓகேங்களா? இப்போ நாம் இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால், நம்ம சம்பாதிக்கிறது இந்த உலகத்தில் சம்பாதிக்கிற பொன் பொருள் வீடு நகை மனைவி மக்கள் இந்த மாதிரி எல்லாமே இங்கிருந்து பெறப்பட்டது. அதனால இங்கேயே அழிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம வரும்போதுல இருந்தே நமக்குள்ள ஆத்மான்ற ஒன்று இருக்கிறதுனால அதுதான் நம்ம கூட கடைசி வரையும் வரும். அதனால அதை தெரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன நம்புறீங்க? மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கா இல்லையா? இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய கமெண்ட்டை என்னுடைய சேனலில் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய சேனலை இவ்வளோ நேரம் இருந்து லைக் ப கேட்ட எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் பார்க்க வைங்க. நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி புராண கதைகள், இதிகாச கதைகள் இந்த மாதிரி தான் நம்ம பேசுவோம். அதனால் இது சம்மந்தமாக இன்னொரு பதிவோடு உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன் என்பதில் மிக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளைக்கு இன்னொரு பதிவில் நான் உங்கள் எல்லாத்தையும் வந்து சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், என்னுடைய சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. அப்போ தான் நான் என்னைய மாற்றி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைகள் சொல்கிறதுக்கு என்னால் முடியும். அதனால் எதுவாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.